வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா மீதான உலக நாடுகளின் நம்பிக்கை இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். கட்டுமானப் பணிகளில் நவீன தொழில்நுட்பங்களை பின்பற்றுவது அவசியம் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழக கல்வித் திட்டங்களுக்கான நிதியை மத்திய அரசு உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா இன்று ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா மீதான உலக நாடுகளின் நம்பிக்கை இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தனியார் ஊடக நிறுவனத்தின் மாநாட்டில் பேசிய அவர், சமுதாயத்தில் அரசின் தலையீடு குறைந்த அளவில் இருக்க வேண்டும் என்பதே தமது கருத்து என்றார். அரசின் தலையீட்டை மேலும் குறைப்பது குறித்து ஆய்வு செய்ய ஆணையம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். செயல்பாட்டில் இல்லாத ஏராளமான நிர்வாக நடைமுறைகள் ஒழிக்கப்பட்டு தொழில் தொடங்குவதை மேலும் எளிதாக்கும் விதமாக தற்போது ஜன் விஸ்வாஸ் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு அபரிமிதமான வளர்ச்சியை எட்டி உலகின் ஐந்து பெரிய பொருளாதார நாடுகளில் ஒன்றாக உருவெடுத்திருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர், வரும் ஆண்டுகளில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்றும் தெரிவித்தார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் ஜஜ்ஜார் தேசிய புற்றுநோய் நிறுவனத்தில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய அவர், இத்திட்டத்தின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகளில் அறுபத்தி எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்றிருப்பதாக தெரிவித்தார். மக்களின் எதிர்காலம், வாழ்வாதாரத்திற்கு புற்றுநோய் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் உள்ள புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் மூவாயிரம் கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். அடுத்த மூன்று ஆண்டுகளில் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் சிகிச்சை மையங்களை ஏற்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் திரு ஜே பி நட்டா கூறினார். கட்டுமானப் பணிகளில் நவீன தொழில்நுட்பங்களை பின்பற்றுவது அவசியம் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற இந்திய கட்டடங்கள் கூட்டமைப்பின் கருத்தரங்கில் பேசிய அவர், தொழில்நுட்ப வளர்ச்சி குறைந்த நேரத்தில் அதிகம் சாதிப்பதை சாத்தியமாக்கியுள்ளது என்றார். செல்போன் முதல் செயற்கை நுண்ணறிவு வரையிலான தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் புரட்சியை ஏற்படுத்தி உலக அளவில் நம்மை ஒன்றிணைப்பதாக அவர் கூறினார். எனினும் தொழில்நுட்ப வளர்ச்சியை பொறுப்புடனும் நிலையான வழிகளில் பயன்படுத்த வேண்டும் என்றும் திரு ஏ வ வேலு கேட்டுக் கொண்டார்.
தமிழக கல்வித் திட்டங்களுக்கான இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு பள்ளி மாணவிகளுக்கு தற்காப்பு குறித்து பயிற்றுவிக்கப்பட்டு வந்த நிலையில் அனைவருக்கும் கல்வித் திட்டத்திற்கான நிதி நிறுத்தப்பட்டுள்ளதால் இந்த பயிற்சியை தொடர முடியவில்லை என்றார். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்றவர்கள் தற்போது இஸ்ரோ தலைவர் உள்ளிட்ட உயர் பொறுப்புகளில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மாநில அரசு தனது சொந்த நிதியிலிருந்து மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கி வருவதாகவும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் முப்பது கோடி ரூபாய் செலவில் மேம்பாட்டுப் பணிகள் நடைபெற்று வருவதாக தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் திரு ஆர் என் சிங் கூறியுள்ளார். அங்கு நடைபெறும் பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திண்டுக்கல் ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது என்றார். எனவே பயணிகளின் வசதிக்காக புதிய நடை மேம்பாலங்கள், நகரும் படிக்கட்டுகள், குளிர்சாதன தங்கும் அறை, புதிய வாகன நிறுத்துமிடம் போன்றவை அமைக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த பணிகள் விரைவில் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் திரு ஆர் என் சிங் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பள்ளிப் பருவத்தில் மாணவர்கள் கல்விக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என சந்திரயான் மூன்று திட்ட இயக்குநர் திரு வீரமுத்துவேல் கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், மாணவர்கள் பாடங்களை மிகுந்த கவனத்துடன் பயில வேண்டும் என்றார். குறிப்பாக கணித பாடத்தை கவனத்துடன் படிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், சந்திரயான் மூன்று திட்டத்திலும் கணிதம் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியருக்கு இந்த நிகழ்ச்சியில் திரு வீரமுத்துவேல் பரிசு மற்றும் பதக்கங்களை வழங்கினார். தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்று சொந்த ஊர் திரும்பிய சேலம் வீராங்கனைகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. உத்தரகாண்டில் நடைபெற்ற இப்போட்டியின் போல்வால்ட் மகளிர் பிரிவில் சேலத்தைச் சேர்ந்த பவித்ரா வெங்கடேசன் தங்கப்பதக்கத்தையும், உயரம் தாண்டுதல் பிரிவில் கல்லூரி மாணவி கோபிகா வெள்ளிப் பதக்கமும் வென்றனர். வரும் காலங்களில் சர்வதேச போட்டிகளில் பதக்கம் வெல்வதே தங்களது இலக்கு என வீராங்கனைகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
என் பேர் பவித்ரா வெங்கடேஷ். நான் வந்து சேலமில் எஸ்டிஏடி கிரவுண்டில் வந்துட்டு தேர்ட்டின் இயர்ஸாக போல்வால்ட் ட்ரைனிங் பண்ணிட்டுருக்கேன். என்னோட கோச் பேர் வந்துட்டு இளம்பருதி. அவர் வந்துட்டு எஸ்டிஏடியில் அத்லெட்டிக்ஸ் கோச்சாக இருக்கார். ஏஷியன் இண்டோர் மெடல் வச்சிருக்கேன், silver medal. And Asian Games வந்துட்டு லாஸ்ட் இயர் பார்ட்டிசிபேட் பண்ணி நான் சிக்ஸ்த் பொசிஷன் ஃபினிஷ் பண்ணேன். அண்ட் இப்போ வந்து ரீசெண்டாக உத்தரகாண்டில் வந்துட்டு நேஷனல் கேம்ஸ் நடந்தது. அதில் வந்துட்டு போல் வால்ட்ன்ற ஈவெண்ட்டில் வந்துட்டு நான் பார்ட்டிசிபேட் பண்ணி த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தாண்டி கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட பெரிய டார்கெட் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் ஒலிம்பிக்ஸ்.
என் பேர் கோபிகா. நான் வந்து ஹை ஜம்ப் ஈவெண்ட் பண்ணுறேன். என்னோட கோச் பேர் இளம்பருதி. நான் சேலம் எஸ்டிஏடியில் அத்லெட்டிக்ஸ் ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன். நான் இப்போ கடைசியாக நடந்து முடிஞ்ச தேர்ட்டி எயித் நேஷனல் கேம்ஸில் வந்து ஹை ஜம்ப்பில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு இதுக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணுற கோச்சுக்கு நான் இந்த டைமில் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒன் நைன்டி டூ பண்ணுங்கிறது என்னோட டார்கெட்டாக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒன் நைன்டி டூ வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல சகானா குமாரி மேம் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்தியன் ரெக்கார்டாக இருக்குது. அது நான் பண்ணணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்காக கோச் தான் எனக்காக ஃபுல் சப்போர்ட் பண்ணி எனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க.
இருவரிச் செய்திகள். யுக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய நாடுகள் பங்கேற்காது என அமெரிக்க அதிபரின் சிறப்பு பிரதிநிதி கெய்த் கெல்லோக் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரியாவில் சிரியா நாட்டு இளைஞர் நடத்திய தாக்குதலில் பதினான்கு வயது சிறுவன் கொல்லப்பட்டார். மேலும் நான்கு பேர் காயமடைந்தனர். இந்தியாவில் தகவல் தொடர்பு அறிவியலின் முக்கியத்துவம் குறித்த ஒருநாள் கருத்தரங்கம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் அம்மாநிலத்தில் உள்ள பத்து மாநகராட்சிகளையும் பிஜேபி கைப்பற்றியுள்ளது. சிவகாசி பட்டாசு தொழில்துறையினருக்கு தமிழக அரசு தொடர்ந்து உறுதுணையாக இருக்கும் என மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் நிகழ்ந்த சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் செய்தித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் கலந்து கொண்டு கர்ப்பிணிகளுக்கு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் சோகத்தூரில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்ட நானூற்று நாற்பத்தொன்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை ஆட்சியர் திரு சதீஷ் வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. புவனேஸ்வரில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. முன்னதாக நடைபெறும் மகளிர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை மணி ஐந்து பதினைந்துக்கு நடைபெறுகிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. வதோதராவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய மும்பை அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் நூற்று அறுபத்து நான்கு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தைந்து ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்குர் பட்டாச்சார்ஜி பட்டம் வென்றார். துருக்கியில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஒன்பது, பதினாறு பதினான்கு, பதினான்கு பனிரெண்டு என்ற செட் கணக்கில் ஈரானின் பென்யாமின் ஃபராஜியை வென்றார். I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் சென்னை பஞ்சாப் அணியையும் மோகன் பகான் அணி கேரள அணியையும் வென்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா மீதான உலக நாடுகளின் நம்பிக்கை இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். கட்டுமானப் பணிகளில் நவீன தொழில்நுட்பங்களை பின்பற்றுவது அவசியம் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு வலியுறுத்தியுள்ளார். தமிழக கல்வி திட்டங்களுக்கான நிதியை மத்திய அரசு உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று மாநில அரசு வலியுறுத்தியுள்ளது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.